வணக்கம், இது உங்கள் புதுவை தமிழ் சேனல். பொதுவா பெண்களோட ட்ரெஸ்ஸில் தொடங்கி வேலை வரைக்கும் ஒரு கட்டுப்பாட்டு வளையம் ஒன்று இந்த சமூகத்தால உருவாக்கப்பட்டிருந்துச்சு. இந்த கட்டுப்பாட்டை எல்லாம் உடைச்செறிஞ்சு வெளியில வந்த பெண்களை கேலி கிண்டல் செஞ்சு முடக்க பார்த்தாங்க. அதுக்கப்புறம் காலத்தின் கட்டாயம் கருதி அதை கண்டுகொள்ளாம விட்டுட்டாங்க. இதெல்லாம் சராசரி பெண்களுக்கு மட்டும்தான். ஒரு புது துறையில் அடியெடுத்து வைக்கிற பெண் ஒரு பிரபலமாவோ இல்ல ஒரு நடிகையாவோ இருந்தா போதும், விமர்சனங்கள் எப்பவுமே நிழலா தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். நடிகையினாலே கவர்ச்சியா ட்ரெஸ் போடணும், டான்ஸ் ஆடணும், இப்படிதான் இருந்துச்சு. இதையெல்லாம் உடைச்செறிஞ்சு அரசியல தடம் பதித்த திரைப்பட நடிகைகளை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். திரைத்துறையை சார்ந்த பெண்கள் KP Sundarambal தொடங்கி பல பெண்கள் அரசியலுக்குள் வந்தாங்க. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு முன்னாடியே வெண்ணிறையாடை நிர்மலா, ஜானகி ராமச்சந்திரன் போன்ற பெண் திரை பிரபலங்கள் அரசியலுக்கு வந்தாலும் நடிகைகள் மேலிருந்த பார்வையை மாற்றி அமைத்தவர் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள்தான். அவருக்கு தன்னோட குருவாக நினைத்த திரு எம்ஜிஆரிடம் இருந்துதான் அரசியல் அழைப்பு வந்துச்சு. பல விமர்சனங்களையும் புறந்தள்ளி தமிழக அரசியல்ல அசைக்க முடியாத இடத்தை பிடித்தவர் ஜெயலலிதா அவர்கள். ஒரு பெண்ணா அரசியல் களத்துல அவர் சந்தித்த சிக்கல்களும் அவமானங்களும் ஏராளம். திரு எம்ஜிஆர் அவர்கள் இறந்தப்போ அவரது இறுதி ஊர்வல வண்டியிலிருந்து இறக்கி விடப்பட்டது, சட்டமன்றத்துல அவரோட ஆடை கிழிக்கப்பட்டது, சிறை தண்டனைன்னு பல போராட்டங்களையும் தொடர்ந்து அரசியல் செய்தார். அவரோட மன உறுதி, அரசியல் செய்த விதம், இதையெல்லாம் பார்த்துதான் பல நடிகைகள் அரசியலுக்கு வந்தாங்க. இன்று அரசியல்ல இருக்கிற நடிகைகள் பலருக்கும் ஜெயலலிதா அவர்கள் ஒரு ரோல் மாடலாவே இருக்காங்க. நடிகை CR Saraswati 1979ஆம் ஆண்டு தன்னோட நடிப்பு பயணத்தை தொடங்கினாங்க CR Saraswati. 1999ஆம் ஆண்டு அதிமுக கட்சியில இணைஞ்சாங்க. 2014ஆம் ஆண்டு அதிமுகவின் செய்தி தொடர்பாளராக நியமிக்கப்பட்டாங்க. 2016ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோத்து போயிட்டாங்க. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவோட மறைவுக்கு பிறகு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சியில உறுப்பினரா இருந்து வராங்க. நடிகை குஷ்பு சினிமா துறையிலிருந்து ஜெயா டிவி மூலமா சின்ன திரைக்கு என்ட்ரி கொடுத்தவங்க தான் நடிகை குஷ்பு. அப்போ கண்டிப்பா அதிமுகவில் தான் சேர்வாங்கன்னு பரபரப்பா பேசப்பட்டுச்சு. ஆனா 2010ஆம் ஆண்டு திமுகவில் இணைஞ்சி தன்னோட அரசியல் பயணத்தை தொடங்கினாங்க. 2013ஆம் ஆண்டு கட்சியோட தலைமை குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவிச்சதுனால பல விமர்சனங்களுக்கு உள்ளானாங்க. அதுக்கப்புறம் திமுகவிலிருந்து விலகி 2014ல காங்கிரஸ் கட்சியில இணைஞ்சாங்க.
காங்கிரஸ் கட்சியில தனக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னு சொல்லி 2020ஆம் ஆண்டு பாஜகவில் இணைஞ்சிட்டாங்க நடிகை குஷ்பு. நடிகை ரோஜா. 1999ஆம் ஆண்டு தான் தன்னோட அரசியல் பயணத்தை தொடங்கினாங்க நடிகை ரோஜா. தெலுங்கு தேசம் கட்சியில முதல்ல இணைஞ்சி நகரி தொகுதியில போட்டியிட்டு தோத்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் YSR Congress கட்சியில சேர்ந்து 2 தேர்தலில் வெற்றி பெற்றாங்க. 21 வருட அரசியல் வாழ்க்கையில கள போராட்டம், ஆர்ப்பாட்டம்னு நடிகை ரோஜாவோட அரசியல் அனுபவம் ரொம்ப பெருசு. நடிகை நக்மா. ஹைதராபாத் தொகுதியில நடிகை நக்மாவை 2014ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலில் போட்டியிட வைக்கலாம்னு பாஜகவில் பேச்சுவார்த்தை நடத்தியது. ஆனா யாருமே எதிர்பார்க்காத விதமா நடிகை நக்மா காங்கிரஸ்ல சேர்ந்துட்டாங்க. அரசியல்ல பெருசா தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் 17 வருஷமா காங்கிரஸ் கட்சியிலேயே இருக்காங்க நடிகை நக்மா. நடிகை விந்தியா. தேர்தல்னாலே நட்சத்திர பேச்சாளருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்கள கண்டுக்காம அப்படியே ஒதுக்கிடுவாங்க. ஆனா 2006ல இருந்து இப்போ வரைக்கும் அதிமுகவின் நட்சத்திர பேச்சாளராக வலம் வருபவர் தான் நடிகை விந்தியா. அரசியல்ல பதவியோ முக்கியத்துவமோ கொடுக்கலனாலும் கடந்த 15 வருஷமா ஒரே கட்சியிலேயே இருந்து வராங்க. 2020ல அதிமுகவோட கொள்கை பரப்பு துணை செயலாளர் பொறுப்பு நடிகை விந்தியாவுக்கு கொடுக்கப்பட்டது. நடிகை ராதிகா. தன்னோட கணவருக்காக அரசியல் பயணத்தை தொடங்கியவர் தான் நடிகை ராதிகா. 2006ஆம் ஆண்டு நடிகர் சரத்குமார் திமுகவிலிருந்து விலகி அதிமுகவில் இணைஞ்சப்போ நடிகை ராதிகாவுக்கு அதிமுகவோட அடிப்படை உறுப்பினர் அட்டை கொடுக்கப்பட்டது. நடிப்பு, பிசினஸ்னு பிஸியா இருந்த நடிகை ராதிகா 2021ல தன் கணவரோட கட்சியான சமத்துவ மக்கள் கட்சியில இணைஞ்சாங்க. முழு நேரமும் அரசியல்ல ஈடுபட போவதா சொல்லி சின்ன திரையிலிருந்து விலகினாங்க. அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. நடிகை ஸ்ரீபிரியா. பல வருஷமா அரசியல் பேசி வந்தவர் தான் நடிகை ஸ்ரீபிரியா. அந்த கட்சியிலிருந்து அழைப்பு வந்துச்சு, இந்த கட்சியிலிருந்து அழைப்பு வந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருந்த நடிகை ஸ்ரீபிரியா கடைசியா நடிகர் கமல்ஹாசனோட கட்சியான மக்கள் நீதி மையத்துல இணைஞ்சிட்டாங்க. நடிகை திவ்யா ஸ்பந்தனா. சோசியல் மீடியாவில் எப்போதுமே ஆக்டிவா இருக்கிறவங்க தான் நடிகை திவ்யா. 2012ல காங்கிரஸ் கட்சியில இணைஞ்சாங்க. 2013ஆம் ஆண்டு மாண்டியா தொகுதியில நடந்த மக்களவை தேர்தலில் போட்டி போட்டு வெற்றி பெற்றாங்க. இப்போ வரைக்கும் காங்கிரஸ் கட்சியிலேயே இருக்காங்க நடிகை திவ்யா. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். வேற ஒரு தகவலோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.